தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை. அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல. இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சுடணும் தான் நாம எதிர்க்கிறோம். சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீட்டை தேசிய கல்விக் கொள்கை ஏற்கல. பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை இந்த கொள்கை மறுக்குது. மூணு, அஞ்சு ஆகிய வகுப்புகளை பொது தேர்வு வச்சு வடிகட்ட பார்க்குறாங்க. ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க. அதாவது ஆல் இந்தியா எக்ஸாம் நடத்துற மாதிரி. உங்க மகனோ மகளோ பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு விரும்பின கல்லூரியில போய் விரும்பின பாடத்துல உடனே சேர முடியாது. இப்போ மருத்துவக் கல்லூரியில சேர நீட் தேர்வு வைக்கிற மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு வச்சு தான் எடுப்பாங்க. அந்த தேர்வையும் கல்லூரி நடத்தாது, தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும். பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம். இப்படி சொல்றத போன்னு விரட்டுறதுக்கு சமம்.